அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரம்மா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் நம்ம மயிலும் சேர்ந்து அந்த மாயாவை வந்து கடத்திட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப நம்ம மயிலும் கார்த்திக்கும் சரியான பிளான் போட்டாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரே வழி அந்த மாயாவை நம்ம கடத்தணும் அப்படின்ட்டு. அதுக்காண்டி மாயாவை வந்து கடத்திட்டாங்க. அந்த மகேஷ் வந்து மாயாவை எல்லா பக்கமும் தேடி பாக்குறாரு. என்னடா மாயாவை காங்கல அப்படின்ட்டு மாயா மொபைலுக்கு போன் அடிப்போம் அப்படின்னு மாயா மொபைலுக்கு வந்து போன் அடிக்கிறாரு. அப்போ வந்து அஹ், நம்ம மயில் தான் அந்த மாயா மொபைலை வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த கார்த்திக் கிட்ட நம்ம மயில் சொல்றாரு, இந்த மாதிரி அந்த மகேஷ் தான்வா போன் அடிக்கான் அப்படின்னு சொன்னா நம்ம கார்த்திக்கு போன் வாங்கி பேசுறாரு. இப்போ வந்து மாயா வந்து என்னோட கஸ்டடியில தான் இருக்கிறா, நான் சொல்ற மாதிரி நீ ரேவதிட்ட போய் சொல்லு, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டி, அப்பதான் நான் மாயாவை விடுவேன், இல்ல நான் மாயாவை வேற வழி பண்ணிருவேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து மிரட்டுறாரு. நம்ம மகேஷும் பயந்து போய் நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீ மாயாவை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாயாவுக்கும் எனக்கும் கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படியாவது ரேவதிக்கு புரிய வை, ரேவதி அந்த கல்யாணத்தை அதனால நிப்பாட்ட சொல்லு, நீயே எல்லாரும் முன்னாலேயும் போய் சொல்லு அப்படின்னு நம்ம மகேஷா ரொம்ப மிரட்டுறாரு நம்ம கார்த்திக். அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை வந்து எல்லாருமே மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.